Third match Kannamangalam versus Tiruppur Maximus.
S Selvaraj உரைக்கிரியர், ஆர் அறிவுச்செல்வன் இளங்கோ உரைக்கிரியர், காமராஜ் கேஆர் டிரான்ஸ்போர்ட்.
இந்த மேட்சுக்கும் ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. நாலு பால் யூஸ் பண்ணணும், ரெண்டு ஓவர் பவர் பிளே. டாஸை வின் பண்ணி கண்ணமங்கலம் வந்து பவுலிங் சூஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த மேட்சும் இன்ட்ரெஸ்ட்டாக போகும்.
மைக் மட்டும் மாத்திடலாம்.
Thirupur Maximus ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சிக்ஸர் சிவலிங்கம் அண்ட் மண்டவட்டு பிரவீன் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் வந்திருக்காங்க.
ஒரு பெரிய மேட்ச் யாக்கர் சுமன் பார்த்துட்டு இருக்காருப்பா.
ஃபர்ஸ்ட் பவர் பிளே போட திரு ஸ்ட்ரைக்கில் சிக்ஸர் சிவலிங்கம், நான் ஸ்ட்ரைக்கில் Mandavettu Praveen.
மேட்டை பார்க்கலாமா? சிவலிங்கம் கவுண்டர் ஸ்டார்ட் பண்ணலாம்.
Over Singh the first one. Good shot, long ஆஃப்ல ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு.
முதல் பந்து ஒரு yorking deliver, one பவுன்ஸ்ல டூ பவுன்ஸ்ல ஃபீல்ட ஸ்டாப் பண்ணலாம்.
பவுண்டரிக்கான வாய்ப்பு பார்த்தா boundary.
It's a boundary. முதல் பந்து பவுண்டரியா மாத்திருக்காரு சிவலிங்கம்.
சந்தித்த முதல் பந்திலே நாளை பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம்.
பட் இங்க பவுலர் ஒரு சூப்பரான யாக்கரை ட்ரை பண்ணியிருந்தாரு.
பவுண்டரியிலேருந்து மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க Tiruppur Maximus. Second one good shot, finish பண்ணிருக்காங்க. லெக் சைடில் போயிருக்கு. மேக்ஸிமம் ரெண்டே பால்ல பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காங்க சிவலிங்கம். ஒரு நாலு ஒரு ஆறு. தேர்ட் ஒன் ஓவர்ஸ் வந்து பரம் ஸ்டிக். குட் ஷாட், ஃபீல்டர் தலைக்கு மேலே லெக் சைடில் ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
அகைன் யாக்கர் பவுண்டரி. அபிஷேக் நல்ல ஸ்டாப்புங்க.
தொடர்ச்சியாக மூணு பாலுக்கு ரெண்டு நாலு ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காங்க சிவலிங்கம். ஃபோர்த் ஒன் ஸ்டெம்ப் லைனில் வந்து குயிக்காக இருந்துச்சு.
எக்ஸ்ட்ராடனரி பால்
டாட்டு. ஃபிஃப்த் ஒன் யாக்கிங் லென்த் உடம்புல பட்டிருக்கு நினைக்கிறேன்.
கொடுக்கிற
டாட்டு பேக் டு பேக்.
ரெண்டு டாட் பால், நல்ல ஒரு ஹோப் கிடைக்கும் இந்த பவுலருக்கு.
ரெண்டு நாலு ஒரு ஆறுக்கு அப்புறம் கம்பேக் டெலிவரி பலோக்கிலேருந்து தொடர்ச்சியாக ரெண்டு பாலாக டாட் பாலை பதிவு பண்ணிருக்காங்க. லாஸ்ட் ஒன் குட் ஷாட், தரையோட தரையாக போயிருக்கு.
நல்ல ஷாட் பந்து பவுண்டரி நோக்கி.
கேப்பில் மிஸ் பண்ணதால பவுண்டரிக்கு வாய்ப்பு இருக்குது.
It's a boundary.
boundary இந்த ஓவரில் மட்டும் மூணு நாலு ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காங்க சிவலிங்கம்.
வெள்ள சட்டை போட்டு பதினெட்டு ரன்கள் பவர் பிளேல கிடைச்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. விக்கெட் லூஸ் பண்ணாமல் பதினெட்டு ரன் கொண்டு வந்திருக்காங்க Tiruppur Maximus.
அந்த சிக்ஸ் ஜீரோ பேரு சொல்லுங்க கமெண்ட் சார் அப்படின்னு நவீன்குமார் சொல்லியிருக்காரு.
First power play நல்லா யூஸ் படுத்திருக்காங்க சிவலிங்கம். செகண்ட் பவர் பிளே போட சதீஷ் சைக்கிள் Praveen.
ஸ்ட்ரைக்ல Praveen.
First one white ball, keeper miss ஆனால் பவுண்டரி கூட வாய்ப்பு இருக்குது. பவுண்டரி மொத்தம் இந்த பாலுக்கு அஞ்சு ரன்னு.
ஒயிட் பால்
ரீபால் ரிவேஷ் ஆகி பேட்டில் மீட்டர் டபுள் டச் பட்ட மாதிரி இருக்கு.
பண்ணாருங்க ரிவர்ஸ்ல. I think boundary நோக்கி போயிட்டு இருக்குது.
பவுண்டரிக்கு வாய்ப்பு இருக்கு.
அங்க பாருங்க, வேலையை விட்டுட்டு வந்திருக்காரு அண்ணா.
பவுண்டரி பெரிய சட்டுக்கான முயற்சி, குயிக்காக இருந்துச்சு.
Quick ball, full and ball, dot ball.
கம்பேக் டெலிவரி சக்தியிலேருந்து tattoo லோட்டாஸ் தேர்டு மேலே கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்புன்னு பார்ப்போம். விரட்டி போயிருக்காங்க. பவுண்டரி பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க பிரவீன்.
Almost ஒரு சிக்ஸ்டி
ஃபோர்த் ஒன் ரிவேஷை உடம்புல பட்டிருக்கு.
ரிவர்ஸ் oh my God, low full toss miss பண்ணிருக்காரு பிரவீன்.
attacking delivery bison ஒரு ரன்னுக்கான வாய்ப்பு இருக்கும். Single.
Corner
Fifth one good shot, சரியான ஹைட்ல இருக்கு.
and கேட்சுக்கான வாய்ப்பா?
லெக் சைடில் Chance for
Ball, it's a maximum.
Maximum.
Last one. இந்த முறை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சரியான ஹைட்டில் போயிருக்கு. மேக்ஸிமம் பேக் டு பேக் தொடர்ந்து ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க. சிவலிங்கம் கடைசி ரெண்டு பந்துக்கு ரெண்டு ஆறை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லூஸ் பண்ணாமல் நாற்பத்தி நாலு ரன் கொண்டு வந்திருக்காங்க Thirupur Maximus. ரெண்டு பேருமே சரியான பார்ட்னர்ஷிப் போட்டு ஸ்கோர் அதிகமாக பதிவு பண்ணி கொண்டிருக்காங்க இதுவரையும். தேர்ட் ஓவர் போட தினேஷ் ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஓவர்ஸ் இந்த first one full toss ball finish பண்ணியிருக்காங்க மிட் விக்கெட்டில். புல்லட் பால் சும்மாவா வந்த போட்ஸுக்கு புல்லட் வேகத்தில் போயிருக்கு மிட் விக்கெட்டில். முதல் பந்தே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க Praveen. Second one full toss ball reverse திருப்பி chance for one bounce boundary. ரெண்டே பால்ல பத்து ரன் கொண்டு வந்திருக்காங்க பிரவீன். ஒரு ஆறு ஒரு நாலு.
சிக்ஸுக்கு அப்புறம்
Next one yorking attacking delivery உடம்புல பட்டிருக்கு. டாட்டு கம்பேக் டெலிவரி தினேஷ் கையில இருந்து. ஃபுல் டாஸ் பால் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன செக் பண்ணி கொடுப்பாங்க? நோ பால் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த பாலுக்கு அஞ்சு ரன். நோ பாலுக்கு ஃப்ரீ ஹிட் உண்டு. இலவச பந்து தரோட தரையா கூட்டியிருக்காங்க. மிட் விக்கெட்ல போயிருக்கு. கேப்ல ஒரு ஸ்டாப் சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம். யாக்கிங் லென்த் அருமையாக பிளேஸ் பண்ணியிருக்காங்க. லாங் ஆஃப்ல சரியான ஹைட்டில் போயிருக்கு. Lovely take and good catch. Maximus வந்து முதல் விக்கெட் இழந்து போகிறாங்க சிவலிங்கம். இருந்தாலும் அவங்க டீம் காண்டி அதிகமாக ஸ்கோரை பதிவு பண்ண batsman Sivalingam. New batsman Thanjavur Prashanth நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். லோட்டாஸ் நேருக்கு நேரு போயிருக்கு. கேப்பில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள். மூணு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் அறுபத்தி ஒன்று, ஒரு wicket Tiruppur Maximus. Fourth over பட கோபி ஸ்ட்ரைக்கில் Prashanth. Over single first one reverse ஆகி பேட்டில் பட்டிருக்கு. அப்பீல் பண்ணுறான்னு நினைக்கிறேன். பேட்டில் படலை. Dot. Second one good shot top edge chance for
oh my
கேட்சை miss பண்ணி பிரசாந்துக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு ரன். பெரிய ஷாட்டுக்கு ட்ரை குயிக்காக இருந்துச்சு. ஒரு டபுளுக்கு அப்புறம் டாட்டு குயிக்காக இருந்துச்சு. பேக் டு பேக் டாட்டு அவர் கையிலேருந்து. நல்லா வேரியேஷன் கோபி கையிலேருந்து. லோட்டாஸ் பால் எங்கே போச்சு? ஃபீல்டர் கைக்கே போயிருக்கா. டாட்டு.
மூணு டாட் பாலுங்க.
லாஸ்ட் ஒன் டாட்டு. கடைசி நாலு பந்தையும் டாட் பாலாக பதிவு பண்ணி இந்த ஓவரை நல்லா வச்சு போட்டிருக்காங்க கோபி.
ஸ்டக் ஆயிருக்காருங்க.
டாட்டில் பட்டு கிடைக்கிறேன். நாலு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் அறுபத்தி மூணு, ரெண்டு விக்கெட்டு. பிரசாந்த் ஒரு ரிட்டையர்ட் ஆகி போனாலும் அது விக்கெட்டு சேரும்.
இந்த அரவிந்த்
ஃபிஃப்த் ஓவர் பட கார்த்திக் ஸ்ட்ரைக்கில் Praveen. First one lotus fine லேக்கில் பவுண்டரிக்கான வாய்ப்பு பார்த்தா விரட்டி போயிருக்காங்க.
Bullet இதை நோக்கி போயிருக்கு. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. குட் ரன்னிங். மூணு ரன் கொண்டு வந்திருக்காங்க முதல்ல.
ஓடினாரு, ஒரு நம்பிக்கை இழக்காம ஓடினா இருக்காரு. இது அந்தவாசி விக்கி, நீங்க கேக்குறது அறந்தாங்கி Vicky.
செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் my favourite. Second one ஸ்ட்ரைக்கில் my favourite hero I S P L Bala.
Second one
Lotus லாங்கானில் stop miss பண்ணதால boundary.
Bala. What's happening, what's going on? It's two lakh மேட்ச்ங்க. ஒரு டாப்
ஒயிட் பால் போன பால் வீடு.
நல்ல டோன் ஆனது.
டாப் ஏஜா இருக்கு. Chance for
Leading catch, catch ball. Vinod Anna அப்படின்னு கேட்டாரு.
lovely take and Vinod good catch.
பாலாவுடைய ஃபார்ம் ஹேப்பனிங் அப்படின்றதா இருக்குது.
பாலாவோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் மேக்ஸிமஸ் வந்து ரெண்டாவது விக்கெட் இழந்து போறாங்க பாலா.
ரிஷப் பந்த் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்க
பேட்ஸ்மேன் சரண் ஒயிட் பாலை விரட்டி இருக்காரு.
விரட்டி விரட்டி போகிறது ஒரு பவுண்டரி.
பவுண்டரி.
விரட்டி விரட்டி வெளி எங்க போகிறது?
சந்தித்த முதல் பந்திலே நாலா பதிவு பண்ணிருக்காங்க சரண். அகைன் ரிவர்ஸ் ஆகி தரோட தெரியா போயிருக்கு.
அகைன் அகைன் ஒரு பவுண்டரி.
பால் எங்க போச்சு எனக்கே தெரியல. அந்த புல்லட் ஃபிளெக்ஸை நோக்கி போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க சரண்.
பட்ட வேகத்துல போயிருக்குது. தம்பிங்களா கொஞ்சம் வெளில போங்க.
லாஸ்ட் ஒன் ஓவர்ஸ்லேருந்து ஃபுல் டாஸ் பால் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.
ஓ ஃபுல் டாஸ்.
புல்லட் வேகத்தில் போயிருக்கு.
ஏழாவது பால் எல்லாத்தையும் பனிஷ் பண்ணிருக்காருங்க.
மேக்ஸிமம் கடைசி மூணு பந்துக்கு ரெண்டு நாலு ஒரு ஆறு.
ஒரு ஃபுல் டாஸ் ஒண்ணு, அதுக்கப்புறம் ஷார்ட் லென்த்ல ஒயிட்
லாஸ்ட் ஒன் கொண்டு வந்திருக்காங்க சரண்.
அப்படின்னு டைமிங் கொடுத்திருந்தாரு. அந்த
அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. ஸ்கோர் எண்பத்தி அஞ்சு, ரெண்டு விக்கெட்டு.
அந்த பசி கரீமோட கமெண்ட் என்ன?
லாஸ்ட் ஓவர் கோபி ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி இருக்காங்க. ஆஃப் சைடில் ஃபீல்டர் யாருமே இல்லை.
எக்ஸ்ட்ராடினரியான வைடர் யாக்கர். பால் ஃபீல்டர் இல்லைங்க இங்க. It's boundary.
boundary ஃப்ளாட்டாக தரோட தெரியா உருண்டே ஓடி இருக்கு.
Luckily பால் எங்க ஃபீல்டர் போன எரர்.
நான்கு. செகண்ட் ஒன் ரிவர்ஸ் ஆகி குயிக்காக இருந்துச்சு. Come back delivery dot.
S, இந்த வாட்டி
Third one good shot finish பண்ணியிருக்காங்க மிட் விக்கெட்டில்.
எக்ஸ்ட்ராடினரி பால் கோபியை பனிஷ் பண்ணியிருக்காரு. மேக்ஸிமம் சிக்ஸ் ஆக மாறுகிறது.
Maximum. Fourth one step போட்டு போய் ஆஃப் சைடில் பல்லாருன்னு ஒரு அரை கவர்ஸில் மேக்ஸிமம்.
இறங்கி வந்த ஷாட், ஃபீல்டர் இல்ல, சிக்ஸர்.
பேக் டு பேக் தொடர்ச்சியாக ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க பிரவீன்.
தூக்கிறார் கையை. ஆறு
எப்படி கன்னை வந்து சூட் பண்ணும்போது அவ்வளோ ஃபாஸ்ட்டுக்கு போகுதோ புல்லட், அதே மாதிரி இந்த பாலும் புல்லட் பால் சும்மாவா சொன்னாங்க, அந்த ஃபோர்ஸுக்கு பால் போகுது.
சிக்ஸோட டீமோட ஸ்கோர் நூத்தி ஒன்று. முதல் முறையாக
பேட்டில் பட்டோன்னே சான்ஸ் இருக்குது.
நூத்தி ஒன்று நூறு.
தேர்ட் மேனில் good catch, lovely take and come back கொடுத்துருக்காங்க.
Yes, it's best revenge. ஆறு ஓவர் பேட்டிங்ல ஆறு போகத்தானப்பா தெரியும் அப்படின்ட்டு கோபியை இருந்தாலும் நம்ம பாராட்டி.
ரெண்டு ஆறு பேட்ஸ்மேனை பிரவீனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
மாத்துக்காய் ரஞ்சித்
நியூ பேட்ஸ்மேன் மாத்துக்கை ரஞ்சித் குயிக்காக இருந்துச்சு, கீழே உருண்டு டாட்டு.
லாஸ்ட் ஒன்
ஆறு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் நூற்றி ஒன்று, நாலு விக்கெட்டு.
நூத்தி இரண்டு ஒன் not two one
ஆறு ஓவருக்கு நூற்றி ரெண்டு ஆடணும். மேக்ஸிமஸுக்கு பவர் பிளே போட வெங்கட் நல்லா போடக்கூடிய பவுலர். வந்து ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, dot.
first one முதல் வெங்கட்.
Second one yorkie length, lovely take and good catch.
I P L உடைய net bowler, I P L Indian Premier League
Ranjith அருமையாக பிடிச்சிருக்காங்கலாம். அவர் கையிலே போய் விழுந்திருக்கு.
I P L உடைய net bowler வெங்கட்டுடைய பவுலிங்ல இரண்டாவது பந்து விக்கெட்.
ஒரு டாட்டுக்கு அப்புறம் அடுத்த பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க வெங்கட். கண்ணமங்கலேருந்து முதல் விக்கெட் இழந்து போகிறாங்க. One down batsman Kamal
ஸ்ட்ரைக்ல இருக்கிறது கமல்.
Good shot long ஆன்ல
S, வந்தாரு கமல் நாயகன் மீண்டும்
பேர் வச்சுக்கலாம் மேக்ஸிமம் சந்தி.
Good shot.
இந்த முதல் பந்திலே ஆறு பதிவு பண்ணிய Kamal.
Maximum sixer.
Fourth one good shot long ஆன்ல இந்த முறை chance for lovely taken Mugilan அருமையா ட்ரை பண்ணி பிடிச்சிருக்காங்க.
Again ஒரு ஷாட், கேட்சுக்கான காலம். ஓ Sudha, என்ன மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் முகிலன், நல்ல ஒரு கேட்சுங்க, சூப்பர் கேட்ச்.
கம்பேக் கொடுத்துருக்காங்க வெங்கட். ஒரு ஆறு அடிக்க பேட்ஸ்மேன் கமலோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
முகிலன் அந்த ஒரு கேட்ச் எடுத்தது. முதல் பால் திரும்பி பார்க்கும்போது அங்கே Last two ball
கண்ணமங்கலத்திலிருந்து ரெண்டாவது விக்கெட் இழந்து போறாங்க. New batsman Dinesh. Fifth one square லெக்ல leg சைடில் போயிருக்கு. ஃபீல்டர் தலைக்கு மேலே boundary.
எக்ஸ்ட்ரானரியான ball, boundary.
Last one full toss ball finish பண்ணியிருக்காங்க லெக் சைடில் மேக்ஸிமம்.
ஒரு full toss is maximum. I think clear ஆகும் கண்டிப்பாக. காம்பவுண்ட் தாண்டி போயிருக்கீங்க.
நோ பாலுக்கு அப்பீல் பண்ணுறாங்க.
ஒரு எண்ட்ல விக்கெட் விழுந்தாலும் இங்க ஒரு சிக்ஸராக பண்ணிருக்காங்க.
ரிவ்யூ போகிறாங்க. தேர்ட் அம்பையர் என்ன செக் பண்ணி கொடுப்பாங்க. அம்பையர் செக் பண்ணிட்டு அது ரைட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
விஷுவல் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றிகள்.
ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது.
பிகி ஜாக் ஹாய் சொல்லுங்க.
ஸ்கோர் பதினாறு, ரெண்டு விக்கெட்டு.
ஜாக்கு ஹாய். அந்த கிரவுண்ட் லைவ் இல்ல. சொல்லலாம் சூடானது சுருக்கி எடுத்துருவாரு மாதிரி பார்க்கலாமா?
செகண்ட் பவர் பிளே போட விக்கி லெஃப்ட் ஹேண்ட் பவுலர், நல்லா போடக்கூடிய பவுலர்.
விக்கியா சீனுவா?
போன மேட்ச் வந்து மேக்ஸிமம் வின் பண்ண காரணமே கண்டிப்பாக அவ்வளோ சொல்லணும். ஏன்னா ஆறுக்கு
சீனு பேட்ல சீனை போடுவாரா அப்படின்னு பார்க்கலாம்.
பதினாலுக்கு சுழந்து நல்லா வச்சு போட்டு மேட்ச் வந்து win பண்ணி கொடுத்த பவுலர்.
First one
ஃபர்ஸ்ட் ஒன் டைமிங் கொடுக்கல, நல்லா கட்டுற முடியல, dot.
reverse sweep attempt,
Second one mid விக்கெட்டில் ஃப்ளாட்டாக ஒன் பவுன்ஸ் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க முகிலன்.
ஃபுல்லா டெலிவர். ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி பெற்று தருமா அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பா செக்கிங் போயிடலாம். பவுண்டரியா இல்லையாட்டு
டபுள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுங்க ட்ரை டாட்டு அவர் கையிலேருந்து. டாப் ஏஜ் பாலிங்னே ஹைட்டு பேர் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் யாருமே இல்லை, ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்கும்.
கேட்சுக்கான காலுங்க. சேஃபா லேண்டா இருக்குது. போலாம்.
சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் பேட்டில் சரியாக படலை, பவுலர் கிரிக்கெட் நோக்கி போயிருக்கு.
ஒயிட் தான் போட்டாரு. கெயின் ஒரு டாட்
டாட்டு. லாஸ்ட் ஒன் சைக்கிள் தினேஷ் battle டிப்பாக இருக்குது. விக்கெட். கடைசி ஒரு பந்தில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க விக்கி.
விக்கெட். ஓ, சூப்பரான ஒரு கட்டுங்க.
கண்ணமங்கலம் மூணாவது வீட்டாக இருந்து போகிறாங்க தினேஷ்.
Wicket over nineteen for three.
ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் பத்தொம்போது, மூணு விக்கெட்டு.
Bangalore உங்களுடைய டிசிஷன்.
கண்ணமங்கலம் தேர்ட் ஓவர் போட சக்தி.
சிஎம்கே கிட்ட எங்க
ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, பவுலர் கை நோக்கி போயிருக்கு.
சூப்பரான பாலுங்க.
Dot. Second one yorking length back to back dot ball.
சூப்பரான டாட்.
Third one long ஆனில் one bounce two bounce good stop Praveen single.
பெரிய ஷாட்டுக்கு தான் போனாரு. பட்டங்க
Fourth one leg சைடில்
சூப்பரான ஒரு ஷாட்டுங்க. ஸ்கொயர் லெக்ல கனெக்ட் பண்ணாரு.
stop back to back single.
ஒரு சிங்கிள் கிடைக்கும்.
Lotus square லெக்கில் போயிருக்கு.
கெயின் ஸ்கொயர் லெக் தான் கனெக்ட் பண்ணாரு.
பவுண்ட்ரிக்கான வாய்ப்பும் பார்த்தா கேப்பில் போயிருக்கு.
பவுண்டரியை பெற்று தருகிறது. Yes, it's boundary.
Boundary. Fifth one yorking length off சைடில் விரட்டி போயிருக்காங்க விக்கி.
Nagapattinam பேட்டிங்ல இருக்க போறாங்க. இங்க ஒரு பவுண்டரியை பெற்று தருமா? கேப்ல போய் கொண்டு இருக்குது.
பவுண்ட்ரி தடுப்பாராம் பார்ப்போம். Good stop single. Reverse ஆகி பேட்டில் மீட் ஆயிருக்கு, கேப்பில் போயிருக்கு.
பார்க்கலாம் யாருக்கு வாய்ப்பு. ரிவர்ஸ் ஸ்வீப்ல பவுண்டரிக்கான வாய்ப்புகள் இருக்கு.
விரட்டி போயிருக்காங்க, தடுப்பாராம் பார்ப்போம்.
ஓடிக்கொண்டிருக்கிறாருங்க.
பாலை தடுக்க முடியல.
லெஃப்ட் ஹேண்ட் சூப்பரான Bowler Vicky.
பவுண்ட்ரி. கடைசி வந்து நாலாக மாற்றிருக்காங்க.
Nine for த்ரீங்க.
மூணு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் இருபத்தி ஒன்பது, மூணு விக்கெட்டு கண்ணமங்கலம். ஃபோர்த் ஓவர் பட வெங்கட், இவருக்கு ரெண்டாவது over. Over second first one விரட்டி இருக்காங்க. சரியான ஹைட்டில் போயிருக்கு.
கேட்சுக்கான கால் இது.
ஆஃப் சைடில் chance for lovely taken, good catch.
running கேட்ச்ங்க. Almost ஃபீல்டிங்ல அவருடைய பங்களிப்பை.
கண்ணமங்கலேருந்து நாலாவது விக்கெட் இழந்து போகிறாங்க. New batsman Karthik. Lotus off சைடில் stop single out side good backup dot.
Second one low full toss. நேற்றைய நாள்ல தேங்காய் வித்துட்டு இருந்தாரு அவரு.
Next one top edge chance for
ஒரு லீடிங் catch, கேட்சுக்கான call, running catch இது.
lovely taken Sakthi. அவ்வளோ தூரம் முடியாது வந்து கேட்ச் பிடிச்சிருக்காங்க.
நாலு அடி எடுத்து வச்சாரு, பதினோரு அடியை கடந்து விட்டார்.
Good catch. அடுத்த விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க கண்ணமங்கலத்துல.
விக்கெட்.
அடுத்த விக்கெட் இழந்து போகிறாங்க. பேட்ஸ்மேன் லெஃப்டி சதீஷ் சிம்பிளே பேருக்கு
சூப்பரான ஒரு யாக்கிங் டெலிவர், பெரிய ஷாட் போமுள்ள சதி.
single. Last one toss ball இல்லை மிட் விக்கெட்ல போயிருக்கு.
super shot அது. கேட்ச கிளியர் பண்ணுகிறது.
ஒன் பவுன்ஸ் boundary.
It's a boundary.
கடைசி ஒரு பந்தை நாலா பதிவு பண்ணியிருக்காங்க Karthik.
Boundary twenty six இழந்திருக்காங்க.
நாலு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. ஸ்கோர் முப்பத்தி அஞ்சு, அஞ்சு விக்கெட்டு கண்ணமங்கலம்.
முப்பத்தி ஐந்து ரன்கள், ஐந்து.
ஃபிஃப்த் ஓவர் போட சூர்யா.
சூர்யா,
பன்னெண்டுக்கு இருபத்தி ஆடணும். குயிக்காக இருந்துச்சு டாட்டு.
சூர்யாவுடைய
செகண்ட் ஒன் ஆஃப் சைடில் லாங் ஆஃப்ல போயிருக்கு.
செகண்ட் ஒன்
சிங்கிளுக்கான வாய்ப்பு இருக்கும். சிங்கிள். தேர்ட் ஒன்
நாளைக்கு நாள் தான் தெரியும்.
ஸ்டெம்லையில் வந்திருக்கு dot. Fourth one yorking length back to back dot.
யாக்கர் போல்டுக்கான வாய்ப்பு முடியுமா Karthi?
Fifth one பாயிண்டில் ஃபில்டர் தடைக்கு மேலே ஆஃப் சைடில் போயிருக்கு.
கட் பண்ணாருங்க, பாயிண்ட்ல கட் பண்ணாரு. பவுண்டரிக்கான வாய்ப்புகள். It's a boundary.
boundary.
ஐயா வந்து இருக்காரு பாருங்க. Last one dancing dancing ஆனாரு.
Last one battle meet ஆயிருக்கு. Chance for lovely taken Vicky, good catch.
dancing connect ஆயிருக்கு. Umpire signal
கடைசி ஒரு முதல்ல விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க சூர்யா.
wicket.
கண்ணமங்கல இருந்து ஆறாவது வீட்டில இருந்து போறாங்க கார்த்திக். லாஸ்ட் ஒரு பட Ajith. First one dot.
டீம்ஸை welcome பண்றோம்.
Second one குயிக்காக இருந்துச்சு.
கேப்டன் பவுலிங்ல இருக்காரு.
Back to back dot.
அதாவது நன்றிகள்.
Third one
Welcome அவர் ஆரம்பிச்சு casting Straight straight பேட்ஸ்மேனை பார்க்கறாரு, முடியவில்லை.
attacking delivery. தொடர்ச்சியாக மூணு பாலாக டாட் பாலாக பதிவு பண்ணுறாங்க. பைஸ் மூலம் ஒரு single.
Captain Aji bowling நான்காவது பந்து.
Fourth one york long ஆஃபில் தடத்துறையா
பந்து வீச்சுல கலக்கிய யாக்கர் கோபிக்கு அகேன்ஸ்டா தலா Ajith
single, back to back single. Fifth one பெரிய second try dot.
பிரபான சைடுல வந்து
Last one win by Thirupur Maximus.
Match win.